போரால் வசிப்பிடம் விட்டு புலம்பெயர்ந்து வாழும் காசா மக்கள் பட்டினி என்னும் பெரும் கொடுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். உணவு கோரி போராட்டத்தில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
احنا بننام وبنصحى واحنا جعانين، بدنا ناكل حلونا.
بأي ذنب بتروح تجيب الطحين ببلاش وبتبيعه لنا مية وستين شيكل،
ஒருபுறம் குண்டுவீச்சு, மறுபுறம் துப்பாக்கிச் சூடு. உணவுப் பொருட்கள் விநியோக மையத்திற்கு சென்றால் கூட்ட நெரிசல், அங்கும் உயிருக்கு உத்திரவாதம் இல்லை. இந்நிலை காசா மக்களை கொடும் துயருக்குள்ளாக்கியுள்ளது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள புலம்பெயர்ந்தாலும் உணவுப் பொருள் கிடைக்காமல் பெரும் அவதிக்குள்ளாவதாக கூறி போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இலவசமாக விநியோகிக்கப்படும் பொருட்களை கூட அதிக விலைக்கு விற்கும் வியாபாரிகளுக்கு யார் அனுமதி அளித்தது என ஆவேசமாக வினவுகின்றனர்.
احنا بننام وبنصحى واحنا جعانين، بدنا ناكل حلونا.
لنا مية وستين شيكل ومية وعشرين شيكل. مين اللي أعطاك الحق؟
மாவு பொருட்கள் சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் இருபத்தைந்து அல்லது இருபத்து ஆறு ரூபாய் மதிப்புள்ள பருப்பு வகைகள் தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்கப்படுவதாக போராட்டத்தில் ஈடுபடுவோர் குற்றம் சாட்டுகின்றனர். நடைபெறும் சண்டைக்கு நாங்கள் காரணமா என வேதனையோடு வினவும் அப்பாவி பொதுமக்கள் தாக்குதலில் உயிரிழப்பதை விட அதிகளவிலான மக்கள் பட்டினியால் இறக்கும் சூழல் உருவாகும் எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.